அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபாரமாக்கு வந்து ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ரிசல்ட் வந்து ஆல்ரெடி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஸ்கூலில் வந்து ஒரு செலிப்ரேஷன் மாதிரி வந்து வைக்கிறாங்க. அதாவது ரிசல்ட்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. எஸ்பிஎம் வந்து எழுதியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்களா ஃபாரமா, இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. என்ன ரிசல்ட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஸ்கூலில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ரிசல்ட்லாம் எடுக்கிறதுக்காக ஃபாரா ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸ்கூலுக்கு வந்ததுமே நிறைய பேர் நல்லா ஹாப்பியாக சூப்பராக ஜாலியாக இருந்துகிட்ருக்காங்க. இங்கே வந்து இன்றைக்கி த்ரீ ஏக்கு மேலே எடுத்தவங்களுக்கு தான் வந்து இங்கே ரிசல்ட் வந்து கொடுப்பாங்க. ஸ்டேஜில் போய் ஏறி வந்து ரிசல்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி வரல. ஸோ அதனால் வந்து குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து வந்திருக்கிறாங்க. ஃபாரமா எத்தனை ஏ எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ரிசல்ட் கொடுக்குறப்போ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. லாஸ்ட் ஒன் இயர் ஃபுல்லாகவே வந்து ஃபாரா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வந்து படித்தாங்க. அதுக்கான ரிசல்ட்டும் அல்ஹம்துலில்லான்னு அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செலிப்ரேஷன் மாதிரி கேக்லாம் கட் பண்ணி அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து த்ரீ ஏக்கு மேலே எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து த்ரீ ஏ எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து இங்கே ரிசல்ட் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்க்குறதுக்கு. அதே மாதிரி வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து எஸ்பிஎம் எழுத போகிறவங்களையும் இங்கே வந்து உட்கார வச்சுருக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. பிள்ளைங்க வந்து எத்தனை ஏ எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு எல்லோ கலர் கார்டில் வந்து பிரிண்ட் பண்ணி ரிசல்ட் மேலேயே வந்து வச்சுருக்குறாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு நல்லா விசிபிளாக தெரிகிற மாதிரி இருக்குது. தூரத்துலேருந்து பார்த்தாலும் அந்த பிள்ளைங்க எத்தனை ஏ எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டேஜில் வந்து மலேசியன் ட்ரெடிஷ்னல் டான்ஸ் தான் வந்து ஆடிட்டுருக்குறாங்க. இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸே வந்து தான் வந்து டான்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ரொம்ப வித்தியாசமாக அழகாக டான்ஸ் ஆடின மாதிரி இருந்தது.
இது வரைக்கும் நான் ஃபாரா ஸ்கூலில் இந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் பார்த்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைமாக வந்து பார்க்குறேன். இங்கே வந்து நம்ம ஊரில் ஆனுவல் டே வைக்கிற மாதிரிலாம் வந்து பெருசாக டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் வைக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் வைக்க மாட்டாங்க. ஆனால் ப்ரைவேட் ஸ்கூலில் வைக்கிறாங்களா என்னங்கிறது வந்து எனக்கு சரியாக தெரியாது. ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப எனக்கே புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாகவும் வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. ரெண்டு குரூப் வந்து டான்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக பண்ணியிருந்தாங்க. அவங்க பண்ணுறதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வெளியிலலாம் வந்து டான்ஸ் வந்து பார்த்துருக்குறேன், ஆனால் ஸ்கூலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படிங்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணுறது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இவங்களோட டான்ஸ் வந்து ரொம்ப வேகமாலாம் இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்லோ மோஷன்லேயே இருக்கிற மாதிரி இருந்தது. அதுவே வந்து ஒரு வித்தியாசமாக நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எல்லாமே ஒரே மாதிரி யூனிஃபார்மாக வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. டான்ஸ் எல்லாம் வந்து பார்த்து நல்லாவே சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் வந்து நல்லா என்ஜாய் பண்ணேன் இவங்க டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்துட்டு. நெக்ஸ்ட்டு வந்து திரும்ப நெக்ஸ்ட்டு அடுத்தது ஃபோர் ஏ எடுத்தவங்க, ஃபைவ் ஏ எடுத்தவங்களுக்குலாம் வந்து ப்ரைஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஏ அப்படிங்கிறத வந்து நான் சொல்லி தெரிஞ்சுக்கிறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஃபாரமாக தான் அங்கே நிற்கிறது.
Seterusnya, Tahfila Farah binti Tamim, Nur Amira binti Muhammad Mazlan.
ஃபாரா வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஏ வந்து எடுத்திருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அவங்களோட ரிசல்ட் வந்து பார்க்குறப்ப. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபைவ் ஏ அப்படிங்கிறது வந்து ஃபாரா வந்து எயிட் சப்ஜெக்ட்ஸ் எடுத்திருந்தாங்க. அதில் வந்து ஃபைவ் சப்ஜெக்ட்ஸில் ஏ எடுத்திருக்காங்க. ஏங்கிறது வந்து செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே மார்க், அதாவது ஹையஸ்ட் ரேங்கிங் மார்க் வந்து எடுக்கிறவங்களுக்கு ஏ வந்து வரும். அந்த மாதிரி வந்து ஃபாராக்கு வந்து ஃபைவ் ஏ வந்து கிடச்சிருந்துச்சு. அதாவது எயிட்டில் ஃபைவ் சப்ஜெக்ட்ஸில் வந்து ஏ எடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா கண்டிப்பாக அவங்களுக்காக துவா செய்யுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து three A, four A, five A, seven A, six A எடுத்த பிள்ளைங்க எல்லாரையும் வந்து இங்கே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபாராவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்களுமே வந்து நல்லா சூப்பராக ரிசல்ட் எடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே சூப்பராக ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் ஏறி ரிசல்ட் எடுக்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க படிச்சிருந்தாங்க. ஏன்னா த்ரீ ஏக்கு மேலே எடுத்தவங்களுக்கு தான் வந்து ஸ்டேஜில் வந்து ரிசல்ட் கொடுக்குறாங்க. அதனால தான் இது வந்து ஃபாரமா வந்து இந்த போர்டில் இருக்கிறாங்க பாருங்கள். ஃபாரா பிஆர்எஸ்ஸாக இருந்தால் அதனால் அவளோட ஸ்கூல் வந்து இன்னும் ஸ்கூலில் வந்து ஃபோட்டோ வந்து இன்னும் எடுக்கல அந்த இடத்துலேருந்து. அதையும் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த ஸ்கூலில் அவங்க இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து ப ஒரு தடவை நல்லா சுற்றி பார்த்துக்கலாம், சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க. மத்தியானம் லஞ்செல்லாம் வெளியிலேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே ஒரு டிசர்ட் தான் வந்து செய்ய போகிறேன். என்ன டிசர்ட் அப்படிங்கிறத வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்ததுமே வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், நான் வந்து இன்றைக்கி வந்து திராமிசு தான் வந்து செய்ய போகிறேன். ஃபாராமாக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து இந்த லேடி ஃபிங்கர், அதாவது சவியோர்டி பிஸ்கெட் வந்து நான் வெளியிலேயே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தது தான். அதை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது வந்து நம்ம வீட்டிலேயே செய்யலாம். ஆனால் இன்றைக்கி வந்து ரெடிமேடாக எனக்கு கிடைச்சதுனால நான் வாங்கி வச்சுருந்தது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சே நான் செய்ய போகிறேன். அப்புறம் வந்து எக், அப்புறம் மாஸ்கர்போன் சீஸ், அப்புறம் வந்து whipping cream, coffee powder, instant coffee powder வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். எஸ்ப்ரெஸோ இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து பவுடர் சுகர் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம திராமிசு வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். காஃபி பிடிக்கிறவங்களுக்கு திராமிசு கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நாலு எக் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த நாலு எக்கோட எக் யோக் மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நமக்கு தேவைப்பட போகிறது வந்து எக் யோக் மட்டும்தான். அதாவது எக் ஒயிட் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறமா கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து இப்போ எக் யோக் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கஸ்டர்ட் க்ரீம் வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக இந்த மாதிரி முட்டையோட மஞ்சக்கரு மட்டும் எடுத்து தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு டீ பாட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இந்த எக் யோக் வந்து நம்ம எடுத்து இதில் வச்சுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் வந்து குக் பண்ண போகிறோம். இந்த எக் யோக் கூட வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் சுகர் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன்னா அதை வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஒரு கஸ்டர்ட் மாதிரி வந்துடும்.
இதில் வந்து சுகர் வந்து சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கைவிடாமல் வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இல்லைன்னா வந்து அடியில் மட்டும் வெந்த மாதிரி ஆகிடும். அதனால் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப அது ஒரு ஸ்டேஜில் வந்து நல்லா குக் ஆகி வரும். இது குக் ஆகி வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நம்ம குக் பண்ணுறப்ப கொஞ்சம் குக் ஆகி வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படி கொஞ்சம் திக்காகி வரும், க்ரீமியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை வந்து குக் பண்ணிக்கிட்டே இருக்கும். ரொம்ப வந்து ஓவர் குக்கும் வந்து பண்ணிடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு க்ரீமியான கன்சிஸ்டன்சி வந்து வந்துருச்சு. இப்போவே வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாஸ்கர்போன் சீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன்னா அதில் வந்து ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் மாதிரி வந்து சேர்த்துக்க போகிறேன். பெருசாக நான் வந்து மெஷர்மெண்ட்லாம் எதுவும் பண்ணல. இதுலேருந்து ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு இந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து இந்த மாஸ்கர்போன் சீஸ் சேர்க்குறப்ப முட்டை வந்து கொஞ்சம் வார்ம் டெம்பரேச்சரில் வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த மாஸ்கர்போன் சீஸ் வந்து அந்த முட்டையோடு சேர்ந்து நல்லாவே பிளெண்ட் ஆகி வரும். இப்போ இதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். வெனிலா எசன்ஸ் சேர்க்குறதுனால முட்டையோட ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்டாண்ட் மிக்சரில் ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு விப்பிங் க்ரீம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த விப்பிங் க்ரீம் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து விப் பண்ண போகிறோம். இதை வந்து ஸ்டாண்ட் மிக்சரில் தான் பண்ணணும் இல்லை, நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஹேண்ட் பிளெண்டர் இருந்துச்சுன்னா அதை வச்சுட்டு கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு விப்பிங் க்ரீம் வந்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பீட் பண்ணுறப்பவே வந்து இதில் பவுடர் சுகர் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன்னா அதை வந்து சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து ஹை ஸ்பீட்லேயும் வந்து பீட் பண்ண வேணாம். மீடியம் ஸ்பீடில் வச்சுட்டு பீட் பண்ணுறப்ப அது கொஞ்சம் நேரத்துலேயே வந்து நல்லா க்ரீமியாக வரும். அது வரைக்கும் வந்து பீட் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து விப்பிங் க்ரீம் விப் பண்ணுறப்ப க்ரீம் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கணும். கொஞ்ச நேரம் வெளியில் எடுத்து வச்சுட்டு பண்ணுவோம், ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு பண்ணுவோம்னா விப்பிங் க்ரீம் வந்து நல்லா விப் ஆகி வராது. ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருங்க. எப்போ நீங்கள் விப் பண்ண போகிறீங்களோ அப்போதைக்கு வெளியில் எடுத்துகிட்டு விப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நல்லா சூப்பராக வந்து விப் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக திக்காக வந்துருச்சு பாருங்கள். முக்கியமாக இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடணும். இதுக்கப்புறம் ரொம்ப போட்டு ஓவர் விப் பண்ணோன்னா கேர்டில் ஆகி மில்க் தனியாக அதுக்கப்புறம் தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஒரு மாதிரி திரி திரியாக ஆயிரா மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இதை எடுத்தெல்லாம் நல்லா சூப்பராக க்ரீமியாக வந்திருக்கு.
இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற எக் அப்புறம் மாஸ்கர்போன் சீஸ் மிக்சரை வந்து இந்த விப்பிங் க்ரீமோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அப்படி மிக்ஸ் பண்ணுறப்ப தான் அதோட ஏர் பபிள்ஸ்லாம் போகாமல் நல்லா க்ரீமியாக இருக்கும். இல்லை ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அதோட ஏர் பபிள்ஸ்லாம் வந்து போயிடும். நம்ம ஏற்கனவே விப் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஏர் பபிள்ஸ்லாம் வந்து போயிடும். ஸோ அதனால் லைட்டாக மட்டும் இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து செட் பண்ணுறதுக்காக ஒரு கிளாஸ் ட்ரே வந்து எடுத்துருக்கிறேன். இன்னொரு பவுலில் வந்து கொஞ்சமாக வந்து வார்ம் வாட்டர் எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆறிடணும். இந்த தண்ணி வந்து சுத்தமாக சூடாக இருக்கக்கூடாது. இப்போ இதில் வந்து நம்ம லேடி ஃபிங்கர் இந்த பிஸ்கெட் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, இதை வந்து லைட்டாக வந்து டிப் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிப் பண்ணிட்டோன்னா ரொம்ப ஊறின மாதிரி ஆகிடும். அதனால லைட்டாக அப்படி டிப் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி இந்த ட்ரேயில் வந்து அடுக்கிடலாம். ஒரு லேயர் இந்த மாதிரி அடுக்குனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம விப் பண்ணி வச்சுருந்த க்ரீம் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகி வர மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு லேயர் ரெடி பண்ணதுக்கப்புறமா அடுத்த லேயர் அதே மாதிரி வந்து அந்த லேடி ஃபிங்கர் பிஸ்கெட் வந்து காஃபியில் டிப் பண்ணிவிட்டு அதையும் வந்து வரிசையாக இதே மாதிரி அடுக்கிடலாம். இது எல்லாமே வந்து செட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம இன்றைக்கி வந்து சாப்பிட முடியாது. நாளைக்கு வந்து நல்லா சூப்பராக செட் ஆகி வரும். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு மேலே ஆகிடுச்சு. இது வந்து நல்லா ஓவர் நைட் செட் ஆச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பிஸ்கெட்டோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி கேக் மாதிரி இருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த லேயர் பிஸ்கெட் அடுக்குனதுக்கப்புறமா திரும்ப வந்து விப்பிங் க்ரீம் போட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி விப்பிங் க்ரீம் எல்லா பக்கமும் போகிற மாதிரி ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கிளிங் ஃபிலிம் போட்டு ரேப் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு செட் பண்ணிக்க போகிறோம். இன்ஷால்லா நாளைக்கு வந்து இது எப்படி செட் ஆகி வருது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் பண்ணி இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
வீட்டுக்கு வந்து இந்த குருவிலாம் நிறையா வருதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க. நம்ம ஆல்ரெடி வந்து குருவி கூடுலாம் வந்து வாங்கி மாட்டியிருந்தோம்ல. ஆக்சுவலாக குருவி கூடுக்குள்ளே வந்து அவ்வளோவா குருவி வந்து வர மாட்டேங்குது. ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பியில் தான் அவ்வளோ சிட்டுக்குருவி உட்காந்துருக்கும். ஈவினிங் டைமில் ரொம்ப நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இந்த திராமிசு வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியில் எடுத்துருக்கிறேன். நல்லாவே சூப்பராக செட் ஆகிடுச்சு. இப்போ இந்த கிளிங் ஃபிலிம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இந்த திராமிசு மேலே வந்து கொஞ்சமாக வந்து கொக்கோ பவுடர் வந்து நம்ம டஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் கொக்கோ பவுடர் படுற மாதிரி டஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த திராமிசு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்யூப்ஸாக வந்து கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்க போகிறேன். இந்த டெசர்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தசிங்குட்டி ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரு சாப்பிட்றதுல. உண்மையிலே எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டெசர்ட் வந்து நாங்கள் செஞ்சது ரொம்ப சூப்பராகவும் செட் ஆகி வந்துருந்துச்சு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.